அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லோருடைய வீடுகள்லையும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேருடைய வீடுகளில் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். பொதுவாகவே அடிப்படையில் நம்மளுடைய பண கஷ்டம் தீர, மன கஷ்டம் தீர, வருமானம் பெருக, வருமானத்திற்கு உண்டான வழிகளை பெறுவதற்கு அப்படின்னு நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு வழிபாட்டை மேற்கொள்வோம். குறிப்பாகவே கூடவே சக்தி வாய்ந்த காமாட்சி அம்மன் மந்திரத்தையும் சொல்லி காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் தீருங்க. அந்த வகையில் காமாட்சி அம்மன் விளக்கை நாம் வீட்டில் ஏற்றுவது எதனால், குறிப்பிட்டு நாம் என்ன மந்திரத்தை சொல்லி ஏற்றணும், அதே போல் இந்த அம்மன் விளக்கை ஏற்றும் போது நாம் என்ன தவற தெரியாமல் கூட செய்யக்கூடாது, அப்படி செய்வதால் எதிர்மறையான விளைவுகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாம் தெரியாமல் கூட என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்லாம் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். குறிப்பாக இந்த காமாட்சி அம்மன் விளக்கை நீங்களும் உங்கள் வீடுகளில் வைத்து ஏற்றுகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி தாயே போற்றி என்று வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் மனசில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அனைத்துமே நன்மையாக நடக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர்களால் நல்லதொரு தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக உங்களுக்கான பதில் கொடுக்கப்படுது. இதன் மூலமாக நல்ல ஒரு பரிகாரமோ அல்லது வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரி, நாம் இப்போது காமாட்சி அம்மன் விளக்கை பற்றி பார்த்துட்ருக்குங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தலை போகும் எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் சரி, தினசரி வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்தாங்க அப்படின்னா குடும்பம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருடைய வீடுகளில் கஜலட்சுமி விளக்கு தான் இருக்கும். பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம விளக்கை ஏற்றி காமாட்சி அம்மனை மனதால் நினைத்து அதன் பிறகு நம்ம வழிபாடு செய்ய சொல்லணும். அதே போல் ஒரு மந்திரத்தை சொல்லுவது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நேரம் இருக்கிறவங்க மூன்று முறை, இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறை அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. தினமும் வீட்டில் உச்சரிக்க வேண்டிய அந்த காமாட்சி அம்மனுடைய மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவியே சித்தி தாத்ரி நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது அது மிக பெரும் நன்மையை கொடுக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவி சித்தி தாத்ரே நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக இதை விளக்கேற்றும் போது சொல்லி விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை, இருபத்தி ஏழு முறை அப்படின்னு கூட சொல்லி வழிபாடு செய்யலாம். நாம் வெறும் ரெண்டே வரி மந்திரம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ரெண்டே வரி மந்திரத்தை சொல்லுவது மிக மிக சிறப்புங்க. தினமும் நாம் சொல்ல முடியல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில மட்டுமாவது வீட்டில் விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கு இன்னும் கூடுதலான நேரம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சில பரிகாரங்களை சேர்த்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்கள் நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் சென்று விடுங்க. நிலைவாசலை பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. உங்களுடைய கையில் கொஞ்சமாக பட்டை பொடி வச்சுக்கோங்க. பிரியாணி பட்டை இருக்கிறது, அதை தான் சொல்கிறேன் பட்டை பொடி அப்படின்னு. இதை நல்லா பொடி செய்து வைத்துக்கொள்ளுங்க. அதை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நிலைவாசலுக்கு உள்பக்கம் பார்த்தவாறு ஊதி விடணும். நீங்கள் நிலைவாசல் படியை தாண்டி வெளியில் நிற்கிறீங்க அப்படின்னா நிலைவாசல் உள்ளே பார்த்தவாறு நிற்கணும். அதே போல் அதே மாதிரி இந்த பட்டை பொடியை ஊதி விடும்போது நிலைவாசலுக்கு உள்பக்கம் இந்த பொடி பட்டை பொடியானது எப்படி பறந்து வருகிறது, அதே போல் செல்வ செழிப்பு உங்களுடைய வீட்டுக்குள்ளே பறந்து வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. மகாலட்சுமி உங்களுடைய வீட்டை தேடி ஓடி வந்து விடுவார் அப்படின்னும் இந்த பட்டை பொடியை ஊதிவிட்டு மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நாம் ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை நிலைவாசற்படியே மூன்று முறை நாம் அங்கேயே நின்று உச்சரிக்கிறது ரொம்பவே நல்லது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகள்லேயும் மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்திலையும் இதை செய்யலாங்க. கட்டாயமாக உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் இருக்கவே இருக்காது. இது நிதர்சனமான உண்மை என்று நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு கருத்தாக இருக்குது. இதே போல் மூன்று மாதம் பௌர்ணமி திதி நிலவு வரும்போது நம்ம இது மாதிரி செய்து கொள்ளலாம். அதே போல் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இது நிச்சயமாக நிறைய பேருக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் போது நாம் மறக்காமல் கூட இந்த தவறை செய்யக்கூடாது, தெரியாமல் கூட செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக மக்களுடைய நன்மைக்காகவும் உலகத்தின் அழிவின் பாதையில் இருந்து மீட்டு வர்றதுக்காகவும் தவம் புரிந்தவர் தான் இந்த காமாட்சி அம்மன். அந்த சமயத்தில் காமாட்சி அம்மனுடன் சேர்ந்து மற்ற அனைத்து தெய்வங்களும் அவருடன் ஐக்கியமானாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் குறிப்பாக இந்த அம்மனுடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக நாம் மேற்கொண்டுட்டு வரோம். சரி, இந்த அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும்போது குறிப்பிட்டு தீபம் ஏற்றும் போது ஒரு தாம்பல தட்டின் மீது தீபம் வைத்து ஏற்றணும். அந்த தட்டு காமாட்சி அம்மன் விளக்கின் அடிப்பக்க அடிபாகத்தை விட சற்று அகலமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அந்த தட்டின் மீது காமாட்சி அம்மனுடைய விளக்கு நன்றாக படியுமாறு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எக்காரணம் கொண்டும் விளக்கு ஆட்டம் கொள்ளுமாறு வைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் காமாட்சி அம்மன் விளக்கில் சுடர் விடும் இடத்துல நாம் மஞ்சள் குங்கும பொடி இவையெல்லாம் வச்சு கருக விடாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் மங்கள பொருட்கள் தீயில கருகுவது வீட்டிற்கு நன்மையை கொடுக்காது. கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு தர்ம சங்கடத்தை, ஒரு கஷ்டத்தை கொண்டு வர்றதுக்கான வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சுடர் எரியும் விளிம்பிற்கு சற்று தொலைவில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கினை தினமும் ஏற்றும் போது அதில் இருக்கக்கூடிய பழைய திரியை மாற்றி புது திரியை போட்டு அதன் பிறகு விளக்கை ஏற்றுவது நல்லது. எப்போதுமே பழைய திரியினை அப்படியே வைத்து தீபம் ஏற்றிவிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கும் போது முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கும் பொட்டு வைத்துட்டு பிறகு பின்புறம் இருக்கக்கூடிய அம்மனுக்கும் நிச்சயமாக ஒரு பொட்டு வைக்கணுங்க. அது கண்டிப்பாக நீங்கள் கவனிங்க, இது மறந்து கூட வேற எதுவும் செய்யாதீங்க. அதே போல் இந்த பொட்டு எப்போதும் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ இந்த வீடியோ பார்த்து தான் எனக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் இது போல் நிறைய விஷயங்கள் கடைபிடிச்சிட்டு வந்திருப்பீங்க. அப்படி உங்களுக்கு தெரிந்த தகவல்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் காமாட்சி அம்மன் அருகில் இருக்கும் யானை முகத்திற்கும் நிச்சயமாக மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. காமாட்சி அம்மன் விளக்கில் ஏற்றப்படக்கூடிய தீபம் எப்போதுமே சிறிய ஒளியுடன் இருக்க வேண்டும். அதே போல் பந்தம் போன்று பெரிதாக எரிந்து கொண்டும் அல்லது தீப சுடர் அலைமோதி கொண்டும் இருக்கக்கூடாது. அதே போல் காமாட்சி அம்மன் விளக்குக்கு வைக்கப்படக்கூடிய மலர்கள் தீப சுடரில் எரிந்து கருகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இங்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய சிறிய தவறுகள் அப்படின்னு நாம் தெரியாமல் கூட இத்தனை நாள் செய்துட்ருக்கோம் அப்படின்னா வீடுகளில் கண்டிப்பாக இவை எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றி இனிமேல் நல்ல முறையில் செய்கிறது தான் நல்லது. நம்ம தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்யும் செய்கிறத விட அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு நாம் அதை மாற்றி அமைக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய தவறு. தினமும் நம்ம தொடர்ந்து இப்படி தீபம் ஏற்றி மகாலட்சுமியினுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு நாம் இது போன்று உங்களுடைய வீடுகளையும் நீங்கள் வழிபாடுகளை செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு மிக பெரும் நன்மைகளையே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் பலவிதமான சிறப்புகள் வாய்ந்த இந்த காமாட்சி அம்மன் விளக்கனை ஏற்றும் போது என்னென்ன தவறுகள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிந்து கொண்டு ஏற்றுவது இன்னமும் மிக சிறப்பாக அமையுது. மகாலட்சுமியினுடைய முழு அருளையும் எவ்வாறு பெறுவது என்பதை பற்றி நம்ம நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு தெளிவு கிடைத்திருக்கும். அதே போல் நீங்களும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுங்க அப்படின்னா இனிமேல் அதை மாற்றி அமைத்து கொள்ளுங்க, தவறான முறையில் ஏற்றக்கூடாது. அதே போல் நீங்கள் இவ்வளவு நாள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றியது இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இனிமேல் அதற்கு முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலனே கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவதை பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.